ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபியும் அணுவும் விரதம் இருக்கணுங்கிறக்காண்டி கோயிலுக்கு போகிறாங்க. அபி வந்து பசிக்குதுக்கா அப்படிங்கிறாங்க. விரதம் இருந்தனால ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பஜ்ஜி கடையை பார்த்துடுறாங்க. பஜ்ஜி கடையை பார்த்த உடனே அபிக்கு பசி வந்திருக்கும். சரி வாங்க போய் சாப்பிடுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் போய் சாப்பிட போகிறாங்க. அதே சமயம் அங்கே ராகவ், அஞ்சலி, அவங்க சித்தி எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. விரதம் இருந்து சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு சில பூஜைக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு ராகவ்கிட்ட சொல்கிறாங்க அவங்க அக்கா. அதே மாதிரி அங்கே அபியையும் அவன் அனு சொல்லிடுறாங்க, போய் பூஜை ஜாமான்லாம் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் கரெக்டாக ஒன்றா வாங்க வர்றாங்க. வாங்கிட்டு வரும்போது அப்படியே தடுக்கி விட்டு விழுக போகிறாங்க. டக்குன்னு தாங்கி பிடிச்சிடுறாங்க ராகவ். அந்த சமயம் கையில் வச்சுருந்த குங்குமம் பூஜை பொருள் எல்லாம் அப்படியே பறந்து தூக்கி கீழே விழுகுது. மேலே பூரா அப்படியே அபியோட மேல் பூராமே குங்குமம் ஒட்டி போயிடுது. சே, நான் உங்கள் கூட உங்கள் வழிக்கே நான் வரலன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், இப்போ எதுக்கு நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு அபி கத்துறாங்க. ஏன் இப்படி என்னை படுத்தி எடுக்கிறீங்க, நான் உங்கள் பாதைக்கு இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன் அப்படிங்கிறாங்க. ராகவ் ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே திகச்சு போய் நிற்கிறாரு. அக்கா சொன்ன மாதிரி இவகிட்ட மன்னிப்பு கேட்டால் அக்கா மனசு ரொம்ப குளிருமே அப்படின்னு மன்னிப்பு கேட்கலாம்னு ராகவ் நினைக்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அபி வேகமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனு அங்கே சாமி கும்பிட்றதுக்கு எண்ணெய் விளக்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஆகாஷ் வர்றாங்க. அணுவை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. குசி தாங்க முடியல அவருக்கு, அணு மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்தில் போய் பார்க்குறேன், ஆமாம் நம்ம அணுவே தான் அப்படின்ட்டு, என்ன அனு சாமி கும்பிட வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. டக்குன்னு அவங்க ஒரு மாதிரி, நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே என்னோட ஃபாலோ பண்ணி வராதிங்க, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அனு, நாங்கள் சாமி கும்பிட சாதாரணமாக வந்தோம், நீங்களும் யதார்த்தமாக வந்திருக்கீங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அங்கே வர்ற அபி அங்கே ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, என்ன சின்ன பாஸ் எங்கள் அக்கா கூடவே எப்போ பார்த்தாலும் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னங்க அப்பெல்லாம் இல்லைங்க அப்படின்னு ஆகாஷ் பதறாங்க. ஐயோ சின்ன பாஸ் சும்மா சொன்னேன், அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு லுலுலாக்கி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த கோயிலில் ஒரு ஆலமரம் இருக்குது, அதில் என்ன வேண்டிக்கிட்டு எழுதுனாலும் சரி கட்டி விட்டோம்னா அது நினச்சது அப்படியே நடக்குமா. அதனால அபியும் அணுவுக்காக அதில் எழுதி கட்டிடுறாங்க. அந்த சமயம் ராகவுக்காண்டி அவங்க அக்கா அஞ்சலியும் ஒரு சிட்டையில் எழுதி அதில் கட்ட போகிறாங்க. ஆனால் கால் தவறி கை தவறி அப்படி கீழே விழுக போகுது. அதை டக்குன்னு போய் அபி தாங்கி பிடிச்சிடுறாங்க. நல்ல வேலைம்மா, நீ மட்டும் பிடிக்கலன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும், என் தம்பிக்கா நான் வேண்டிக்கிட்டு கட்ட போனேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிம்மா அப்படிங்கிறாங்க. அதனால ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க அபி. அபியை பார்த்து அப்படியே ராகவ் மனசுக்குள்ளே ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவருக்கு மனசுக்குள்ளே அபி வந்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். பார்க்கலாம் என்னென்னு பொறுத்திருந்து உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.